ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு Morne Morkel போயிருக்கிறது போலிங் கோச்சாக கரெக்டான விஷயம். நல்ல ஒரு தேர்வு செஞ்சுருக்காங்க இந்திய அணி. அதனால் நான் வாழ்த்து அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் அதிரடி வீரர் மற்றும் மிஸ்டர் 360 டிகிரி என்று அழைக்கப்படும் AB De Villiers பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்தும் முக்கியமாக Morne Morkel வந்திருக்கிறத பற்றி சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, AB De Villiers அவர் நார்மலாகவே இந்தியா மேலே ஒரு தனி பாசம் இருக்குன்னு சொல்லலாம். அவர் சமீபத்தில் நம்ம Morne Morkel bowling பயிற்சியாளராக இந்திய அணிக்கு நியமிச்சிருக்காங்க. அது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு முக்கியமான தேவையான ஒரு போலிங் பயிற்சியாளர் Morne Morkel. அவர் நல்ல பவுலர், அவர் கூட நான் விளையாடியிருக்கேன். கண்டிப்பாக அவர் நல்ல டெக்னிக் தெரிஞ்சவர். அவர் இந்திய அணிக்கு வந்திருக்கிறது கண்டிப்பாக ஊக்கத்தை கொடுக்கும். இந்திய அணியோட வேகப்பந்து வீச்சால் கண்டிப்பாக இவர்கிட்ட நிறைய கற்றுப்பாங்க, இன்னும் நிறைய டெவலப் ஆக முடியும். அதனால் Morne Morkel இருக்கிற வரைக்கும் இந்திய அணி பந்து வீச்சு கண்டிப்பாக ரொம்பவே பேசும் பொருளாக வரும். அதனால் இந்திய அணி மேலும் வர உலகக்கோப்பை நிறைய வெல்றதுக்கான வாய்ப்புகள் இவர் கண்டிப்பாக உற்பத்தி செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம AB De Villiers அவருக்கு எப்படியோ இது எப்படி சொல்கிறது ரொம்ப இதுவாக பேசியிருக்காரு அவரை நினச்சி. ஏன்னா AB De Villiers பார்த்தீங்கன்னா அவர் கூட விளையாடி இருக்காரு, நிறைய வேர்ல்டு கப் கூட அவர் ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து விளையாடி இருக்காங்க. அதனால் அவரை பற்றி பர்சனலாக அவருக்கு தெரியும், அவரோட டேலண்ட்டு, அவர் எப்படியாப்பட்ட ஒரு பிளேயர் சொல்லிட்டு இப்போ பயிற்சியாளராக வந்திருக்காரு. அதனால் பர்சனலாக கூட AB டிவிலியர்ஸுக்கு தெரியும். அதனால் அவர் தெரிஞ்சனால இந்த மாதிரி பேசியிருக்காப்புல. ஓகே, பார்க்கலாம். இப்போ தான் இந்த அளவுக்கு பேசுகிறீங்க, வந்து அவர் எந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாரு, யாருக்கு வாய்ப்பு தராரு, அவரோட ஸ்கில் என்னன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போ 2024 25, 26, 27 எனக்கு தெரிஞ்சு அடுத்த 2027 வரப்போகிற வேர்ல்டு கப் வரைக்கும் இவங்க தான் இருக்க போகிறாங்க பயிற்சியாளராக. கௌதம் கம்பீர் ஹெட் கோச்சும் போலிங் கோச் இவராக தான் இருப்பாங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி மூவ் வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்திய அணி கண்டிப்பாக போலிங்கில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். ஏன்னா வேகப்பந்து வீச்சாளர் நல்ல நல்லா டெவலப் ஆகி வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணியில் முன்னெல்லாம் வேகப்பந்து வீச்சாளர் கிடைக்கிறதே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டு வராங்க. பட் நல்லா டேலண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணணும், அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா பும்ராலாம் ஒரு 5-6 வருஷம் முன்னே நீங்கள் நினச்சிருப்பீங்களா இதுமாதிரி பும்ரா மாரி ஒரு பவுலர் வருவார்னு சொல்லிட்டு IPL மூலிமா கிடச்சி இப்போ இந்த அளவுக்கு ஒரு பெரிய பவுலராக வந்திருக்காரு. அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் கண்டிப்பாக அடுத்த பவுலர் வந்துகிட்டே இருக்கணும். அதனால் நிறைய யங்ஸ்டார் IPL மூலிமா இந்திய அணிக்கு கிடைக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக Morne Morkel அடுத்த ஃப்யூச்சர் இந்திய அணிக்கு உருவாக்கி கொடுத்துட்டு போகிற சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி சீக்கிரமாக ரிட்டையர் ஆகிடுவாங்க. அடுத்த ஃப்யூச்சர் உருவாக்குறது கௌதம் கம்பீர் கையிலையும் அவங்க இருக்கிற பேட்டிங் கோச்சு, போலிங் கோச் கையில் தான் இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு இந்தியன் டீம் வந்து கௌதம் கம்பீர் எந்த மாதிரி ஒரு டீமை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு போகிறார் சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணிக்கு Morne Morkel bowling கோச்சாக வந்திருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.